மதுராந்தக பகுதியில் இரு திருப்புகழ் தலங்கள் அமைந்துள்ளன. முன்பொரு காலத்தில் இப்பகுதி மந்தாரை மரங்கள் நிறைந்து காணப்பட்டது. அதில் அமர்ந்து இளைப்பாறிய வெண்மை கொக்குகளால் இப்பகுதி வெண்மயமான காடாக தோற்றமளித்தது. எனவே இப்பகுதியை வெண்காடு என்றும் இங்குள்ள மூலவருக்கு வெண்காட்டு ஈஸ்வரர் என்ற பெயரும் வந்தது. இக்கோயிலின் ராஜகோபுரம் 5 நிலைகள் கொண்டுள்ளது. கருவறையில் வெண்காட்டீஸ்வரர் கிழக்கு முகமாய் உள்ளார். மீனாட்சி அம்மைக்கு தனி சந்நிதி உள்ளது. காலபைரவர், உன்மத்த பைரவர், அசிதாங்க பைரவர், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் என 4 பைரவர்கள் இங்குள்ளதும் இத்தலத்து ஈசனை வழிபட்டால் தோல் நோய் குணமாகும் என்பதும் இத்தலத்தின் சிறப்புகளாகும். மதுராந்தகம் பேருந்து நிலையத்திற்கு அருகில் அமையப்பெற்றுள்ள சிறு முருகன் ஆலயம் மற்றும் புலிப்பரக்கோயில் எனும் சிற்றூரில் அமைந்துள்ள ஸ்ரீ வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோயில் இதுவே வட சிற்றம்பலம் என்னும் தலமுமாகும். மதுராந்தகம் முருகன் கோயில் என்று பிரசித்தமாக அறியப்பெற்று வரும் சிறு ஆலயம். புலிப்பரக்கோயில் என்னும் சிற்றூரில் அமைந்துள்ள ஸ்ரீ வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோயில் இதுவே வட சிற்றம்பலம் என்னும் தலமும் ஆகும். மதுராந்தகத்திற்கு முன்னர் படலம் என்னும் ஊரிலிருந்து 2 கிலோமீட்டர் பயணித்தால் புலிப்பரக் கோயிலை அடையலாம். வியாக்கிரபாரதருக்கு நடராஜ பெருமான் இத்தலத்தில் அருள் புரிந்துள்ள காரணத்தால் மூலமூர்த்தி வியாக்கிரபுரீஸ்வரர் என்று போற்றப் பெறுகின்றார். ஆலய முகப்பில் இருபுறமும் விநாயகப் பெருமானும் சிறிய மேனியராய் திருப்புகழ் தெய்வமான கந்தக்கடவுளும் எழுந்தருளி இருக்கின்றனர். அருணகிரிநாதர் மதுராந்தகத்திலுள்ள சிறு முருகன் ஆலயத்தை மதுராந்தக மாநகரம் திகழ் முருகாந்திர மோடமர் உம்பர்கள் தம்பிரானே என்றும், மற்றொரு தலத்தினை மதுராந்தகத்து வட திருச்சிற்றம்பலத்தமர்ந்த பெருமாளே என்றும் தெளிவாக வேறுபடுத்தி காட்டுகின்றார். இரு திருப்புகழ் திருப்பாடல்களை வட சிற்றம்பலத்துக்கு அருளியுள்ளார்.
கூதி பாய்ந்திரத்தம் வடி தொலை தோக்கிந்திரிய குரம்பை வினை கூர்த்தூர் குணபாண்டமோர் அகிலமென கை கொண்டிழைத்தயர்ந்து சுழலாதே உதி தாம்பரத்தை உயிர் கெட போர்கிண்கிணி சதங்கை வித்தகீத உபயா புய புனையினி பற்றும் கருத்தையன்று தருவாயே. கதை சார்ங்க கட்கம் வளையட சக்கரம் தரித்த கொண்ட மருகோனே கருணாஞ்சன கமல விழி பொற்பை புனக்க கரும்பின் மணவாளா மதனாந்தகர்க்கு மகவென பத்மம் தனில் பிறந்த குமரேசா மதுராந்தகத்து வடதிரு சிற்றம்பலத்தமர்ந்த பெருமாளே உதிதாம்பரத்தை உயிர்கெட பொற்கிண்கிணி சதங்கை விதகீத உபயாம்புய புனையினி பற்றும் கருத்தை என்று தருவாயே மதுராந்தகத்து வடதிரு சிற்றம்பலத்தமர்ந்த பெருமாளே. சயிலாங்கனை குறுகியிட பக்கங்கொடுத்த கம்பர் வெகுசாரி சதி தாண்டவத்த சடையிடத்து கங்கை வைத்த நம்ப உரை மாள செயல் மாண்டு சித்தம் அவிழ நீத்த துவம் பெற பகந்த உபதேசம் சிறியேன் தனக்கு உரை செய்யின் சற்றுங் குருத்துவங்குறையுமோதான் அயில் வாங்கி ஏற்றியுததியில் கொக்கன்றனை பிளந்து சுரர் வாழ அகிலாண்ட மோற்று நொடியினில் சுற்றுந்திரர் பிரசண்ட முழு நீல மயில் தாண்ட விட்டு முதுகு குல போர்க்குன்றிடித்த சங்கரம் அவினோதா மதுராந்தகத்து வடதிரு சிற்றம்பலத்தமர்ந்த பெருமாளே செயல் மாண்டு சித்தம் அவிழ நீத்த துவம் பெற பகந்த உபதேசம் சிறியேன் தனக்கும் உரை செய்யின் சற்றும் குருத்துவங்குறையுமோதார் மதுராந்தகத்து வடதிரு சிற்றம்பலத்தமர்ந்த பெருமாளே. மனைமான் சுதரான சுணங்கரும் மனம் வேந்தினையான தனங்களும் மடிவேன்றன ஈன அணங்குரு வம்பராதே மயமாம் பலவான கணங்குலம் என பிராந்தியும் யானெனதன்றுரு வனவாம் பிரமாத குணங்குறி இன்பச்சார இனவாம் பரிதான்யதனம் பதி விடையேன்றனை மோன தடம்பரம் மிகுதாம் பதி காண கணங்கன உம்பர்ரேசா இடவான் தனஜானுநயம் பெரு கடுகாங்கர சோனவியம் பர இடமாங்கன தாளருளும்படி என்று தானோ. தன தான் தன தான தனந்தன தென தோங்கிட தோன துணங்கிட தனவாம் பரமான நடம்பயில் எம்பிரானார் தமதாஞ்சுத தாபர சங்கமம் எனவோம் புரு தாவனவம் படர் தகுதாம் பிற சேவிதரஞ்சித உம்பர் வாழ்வே. முனவாம் பத மூடி கவந்தன முயல்வான் பிடி மாடி மயங்கரர் முகதாம் பினமேவுரு சம்பிரம சங்கனாறு முககாம் பிரமோடமர் சம்பன மதுராந்தக மாநகரந்திகள் முருகாந்திரமோடமரும்பர்கள் தம்பிரானே.